இந்த வீடியோவை பெரியவங்க பார்த்துட்டு இருக்கலாம், முக்கியமாக குழந்தைங்க பார்த்துட்டு இருக்கலாம். நீங்கள் இப்போ நான் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், அதை எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன், அதை நான் முயற்சி பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மொட்டை மாடியிலிருந்து பறந்தேன் அப்படின்னா பறந்துடுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரியான ரிஸ்கியான செயல்களில் இறங்கக்கூடாது. அது குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி. இந்த Total mind அப்படிங்கிறது ஒரு அற்புதமான கான்செப்ட். கடவுளோட சக்தியை நம்ம டைரெக்டாக நமக்குள்ளே உள்வாங்கி செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய கான்செப்ட். இதை வந்து சிம்பிளான விஷயங்களை மட்டும்தான் அப்ளை செய்ய வேண்டும். பெரிய பெரிய விஷயங்களில் ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயத்தில் அப்ளை பண்ணுங்கள். இந்த உடலை வருத்திக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தில் தயவு செஞ்சு அப்ளை பண்ணாதீங்க. அதுக்காக உருவாக்கப்பட்ட வீடியோ இது கிடையாது. அதனால தான் இந்த டிஸ்க்ளைமரை நான் முன்னாடியே கொடுத்துட்றேன். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து முழு மனதை உணரப்போகின்றோம். டோட்டல் மைண்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போது நம்ம இது எதுக்காக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல டோட்டல் மைண்டு என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதனோட எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே நம்ம போகலாம். ஸோ டோட்டல் மைண்டுனா என்ன, முழு மனம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன? நீங்கள் முழு மனதோட செயல்படும் பொழுது அந்த இடத்துல உங்களுடைய இந்த நான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுயநினைவு இருக்காது. நான் தான் அந்த இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற சுயநினைவு இருக்காது. ரெண்டாவது, அந்த வேலை இருக்கும் பார்த்தீங்களா, அது உங்களால் செய்யவே முடியாத ஒரு வேலையாக இருந்திருக்கும். ஓகே, அந்த செய்ய முடியாத வேலையை அந்த டைம்ல, அந்த ஒரு குறிப்பிட்ட டைம்ல நீங்க ஈஸியா செஞ்சு முடிச்சிருப்பீங்க. ஆனா அது நான் தான் பண்ணுனேன் அப்படிங்கிற அளவுக்கு உங்களால நம்பவே முடியாத அளவுக்கு தான் அந்த ஒர்க்கை நீங்க பண்ணி முடிச்சிருப்பீங்க. திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், எப்படி நான் அந்த வேலையை செஞ்சு முடிச்சேன், எப்படி அந்த வேலையை எக்ஸிக்யூட் பண்ணேன் அப்படின்னு ஆச்சரியமா இருக்கும். நீங்க செகண்ட் டைம் ட்ரை பண்ணும்போது உங்களால அந்த வேலையை செய்ய முடியாது. ஏன்னா நீங்க அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும் போது நீங்க என்ன மைண்ட் செட்ல இருந்திருப்பீங்க அப்படின்னா டோட்டல் மைண்ட் செட்ல இருந்திருப்பீங்க, முழு மனமாக இருந்திருப்பீங்க. அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல நீங்க செயல்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த கடவுள் தன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த யூனிவர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிற இந்த இயற்கை எனர்ஜி அந்த இடத்துல நமக்குள்ள வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு போயிருக்கும். இது சாதாரண விஷயம் கிடையாது. இதை தான் நம்ம வந்து சித்திகள் பண்ணும் போதும் பயன்படுத்த போறோம். அப்போ அதுக்கு ஃபர்ஸ்ட் அதை நான் உணர்வு பூர்வமாக உணரணும். அதை உணர்ந்தாதான் என்னோட அறிவு அதை ஏற்றுக்கும். ஏன்னா அறிவு வந்துருச்சு, அறிவுக்கு வந்து எல்லாமே வேலிடேஷன் தேவைப்படுது. அப்போ நான் முதல்ல உணர்வு பூர்வமாக ஒரு ஒரு விஷயத்தையும் சென்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா நம்மளால் வந்து இந்த டோட்டல் மைண்டை வந்து எக்ஸிக்யூஷனுக்கு கொண்டு வர பார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ அது எப்படி எக்ஸிக்யூஷனுக்கு கொண்டு வரது, ஃபஸ்ட்டு நான் என்னென்ன விஷயங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்படி நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலிமா என்னால் இந்த டோட்டல் மைண்டில் இருந்து அந்த வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம், கற்றுக்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பிரெயின் ஃப்ரீக்குவென்சியை செக் பண்ண போகிறோம். ஸோ இதை நம்ம எப்படி செக் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 1 2 3 இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 20 வரைக்கும் ரொம்ப ஸ்பீடாக சொல்லுங்கள். உங்களால் எவ்வளோ ஸ்பீடாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக சொல்லுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. திரும்ப இன்னொரு தடவை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. திரும்ப இன்னொரு தடவை. இந்த மாதிரி ஒரு 5 தடவை சொல்லலாம். ஓகே, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. திரும்ப 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ஓகே, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. Okay, fine. எல்லாரும் சொல்லி முடிச்சிட்டிங்களா? இப்போது இதை நம்மளால் வந்து ஸ்பீடாக சொல்ல முடிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம வந்து இப்போ என்ன ஃப்ரீக்குவென்சியில் இருக்கோம்? பீட்டா ஃப்ரீக்குவென்சியில் இருக்கோம். இந்த பீட்டா ஃப்ரீக்குவென்சியில் இருக்கும்போது நம்ம ரொம்ப டைவர்ட்டடாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 4 7 8 வந்து ஒரு 4 டைம் பண்ண போகிறோம். ரெடியா? சரி, இப்போ நீங்கள் வந்து ஸ்பீடாக சொன்னீங்க பார்த்தீங்களா? நம்ம என்ன ஸ்பீடாக சொன்னோம்? இந்த 1 2 3 வந்து 20 வரைக்கும் சொன்னோம்ல. இப்போ அந்த உணர்வுக்கும் இப்போ இருக்கக்கூடிய உணர்வையும் அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்களேன்.
உங்களுடைய உணர்வு வந்து கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்பீடாக சொல்ல ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி ஸ்பீடாக சொல்ல ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய அந்த அலைவரிசைக்கு எதிராக செயல்படுறோம்னு அர்த்தம். நம்ம அந்த அலைவரிசைக்கு எதிராக செயல்படக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த அலைவரிசையை நம்ம உணரலாம். இப்போ வந்து ஸ்லோவாக இருக்கக்கூடிய இந்த மைண்டை உணரலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதே 1 2 3 வந்து பொறுமையாக சொல்லலாம். சரிங்களா? பொறுமையாக சொல்லி பாருங்கள், எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. இந்த இடத்துல வந்து நம்ம அந்த வேகமாக சொல்லக்கூடிய மனசை கொண்டு வரல. அப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதை நம்ம பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு அழுத்தம் கிரியேட் ஆகும். சரிங்களா? அந்த அழுத்தத்தை வந்து ஃபிசிக்கலாகவும் உணர முடியும், நான் ஃபிசிக்கலாகவும் நம்மளால உணர முடியாது. ஆனால் அந்த அழுத்தம் ஒரு இடத்துல இருக்கும்னு வைங்களேன். நம்மளால வந்து அதை சொல்ல முடியாத மாதிரியும் அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை தடுக்கிற மாதிரியும் இருக்கும். சரி, அதையும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துடலாமா? ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடியது அறிவாக போயிடுச்சு அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸில் வராது. சரி, இப்போ எல்லாருமே வந்து ஃபாஸ்ட்டாக 1 2 3 வந்து 20 வரைக்கும் சொல்லுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ஃபீல் பண்ண முடிஞ்சுதா? அந்த இடத்துல நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னவா இருந்திருக்கு? ஒரு வகையான நம்மளால ஸ்பீடாக சொல்ல முடிஞ்சிருக்கும். அப்போ அது ரொம்ப லேசாக இருந்திருக்கும் ஒன்று. அப்படி இல்லைன்னா அப்படி சொல்லும் போது என்னால் அந்த ஸ்பீடாக சொல்ல முடியல ப்ரோ, அந்த இடத்துல எனக்கு ஒரு அழுத்தம் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் வந்து என்னை போட்டு தடுத்து நிறுத்துற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஃபீலை நம்ம பண்ணியிருப்போம். Okay, fine, done. இப்போது இந்த இடத்துல நம்ம அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு போகலாம். இப்போ நீங்கள் இந்த ஃபீலோட டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் என்னோட பிரெயின் ஃப்ரீக்குவென்சி வந்து பீட்டாவில் இருக்கும்போது எப்படி இயங்கினேன், இப்போ இந்த 4 7 8 பண்ண உடனே என்னுடைய ஃப்ரீக்குவென்சி குறைஞ்சிருக்கு. இப்போ என்னுடைய பிரெயின் வந்து எந்த அளவுக்கு ஸ்லோவாக இயங்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுதா? ஃபீல் பண்ண முடியுதா? Okay, good. இப்போ நம்ம திரும்பவும் 4 7 8 பண்ண போகிறோம். ஆனால் ஒரு டைம் பண்ணால் போதும். சரிங்களா? திரும்ப பண்ணலாமா? Okay, fine. இப்போது நம்மளோட பிரெயின் ஃப்ரீக்குவென்சி வந்து குறைஞ்சிருக்கு. தயவு செஞ்சு இதை வந்து ஃபாஸ்ட் பண்ணணும், நான் இந்த இடத்துல வந்து ஃபாஸ்ட் பண்ண முயற்சி பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணாதீங்க. நீங்கள் டோட்டல் மைண்டில் வந்து இயங்கும் போதெல்லாம் நான் 4 7 8 பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணி பார்க்கறதுக்காக தான் பண்ணுறோம். ஸோ இந்த 4 7 8 வந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு எப்போல்லாம் ரொம்ப ப்ரெஷராக இருக்குன்னு தோணுதோ அப்போ இந்த 4 7 8 வந்து உணர்ந்து பார்த்துக்குங்க, ஃபீல் பண்ணிக்கிங்க, எக்ஸசைஸ் பண்ணிக்கிங்க. அதே டைமில் நீங்கள் அந்த ஃப்ரீக்வன்சிக்குள்ளே வந்துட்டீங்க, உங்களோட ஃப்ரீக்வன்சி வந்து குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சுன்னா அதுக்கு அகைன்ஸ்டாக செயல்படாதீங்க. Which means அங்கேருந்து நான் ஃபாஸ்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்லோ ஃப்ரீக்வன்சிலேயே இருங்க. Okay, fine. இப்போது நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே வந்துட்டோமா, இப்போது செகண்ட் ஸ்டெப்புக்கு போகலாம். இந்த செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான் என்னும் அடையாளத்தை முதல்ல உணரலாம். அதுக்கப்புறமா இந்த நான் அடையாளம் இல்லாமல் உணரலாம். இப்போது உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பேர் இருக்கும். ஓகேங்களா? ரமேஷ்னு பேர் இருக்கலாம், கீதான்னு பேர் இருக்கலாம், பாரதின்னு பேர் இருக்கலாம், என்ன பேர் வேணாலும் இருக்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னோட பேர் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சுற்றியும் பார்க்கணும். ஓகே, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை என்னோட பேர் பாரதி, நான் இந்த விஷயங்களை பார்க்குறேன் அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டே பாருங்க. ஓகே, ஆரம்பிக்கலாமா? திங்க் பண்ணிக்கிட்டே பாருங்க. உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும், அந்த பேரை வச்சுட்டு திங்க் பண்ணிக்கிட்டே பாருங்க. சரி, ஓகே. இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்களா? இப்போ அடுத்தது செகண்ட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அந்த பேரை வந்து திங்க் பண்ணோம் பார்த்தீங்களா? அந்த பேர் இல்லாமல் ஜஸ்ட்டு சும்மா சிம்பிளாக பார்க்க போகிறோம். ஒரு உணர்வு பார்த்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் பேரை சொல்லி பார்த்ததுக்கும் சும்மா நார்மலாக பார்த்ததுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரை சொல்லி பார்க்கும்போது நான் பார்க்கிறேன் அப்படின்னு நீங்கள் பேரை சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல உங்களால் வந்து அந்த அளவுக்கு விழிப்புணர்வோட பார்க்க முடிஞ்சிருக்காது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் சும்மா சிம்பிளாக நீங்கள் பார்க்குறீங்க, எதையும் அடையாளப்படுத்தலை. நான் இப்போ ஒரு பிறந்த குழந்தை, எனக்கு இதெல்லாம் என்னன்னு தெரியாது, எனக்கு சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னன்னு தெரியாது. இங்கே ஒரு விழிப்புணர்வு இருக்குது, அதை நான் கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் நல்லா உணர்ந்து பாருங்கள். இப்போது திரும்பவும் பாருங்க, பார்க்கும்போதே இங்கே ஒரு விழிப்புணர்வு இருக்குது, ஆனால் அது நான் கிடையாது. இங்கே ஒருத்தர் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் அது நான் கிடையாது அப்படிங்கிற உணர்வோட திரும்பவும் பாருங்க. நான் ஒரு குழந்தை தான், எனக்கு எதுவுமே தெரியாது, இங்கே இருக்கக்கூடிய பொருட்களுடைய பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, நான் ஒரு குழந்தை. இங்கே ஒரு விழிப்புணர்வு இருக்குது, ஆனால் அது நான் கிடையாது.
அடுத்த எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாருக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வரல அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க. திரும்பவும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ணாதீங்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஃப்ரீ ஸ்பேஸ் விட்டுக்குங்க. திரும்பவும் செகண்ட் டைம் வந்துட்டு இதை ட்ரை பண்ணுங்கள். உடனே தான் ட்ரை பண்ணணுன்னு எந்த அவசியமும் இல்லை. கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு திரும்பவும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் ரிலாக்ஸடாக தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க திரும்பவும் செகண்ட் டைம் இதை கண்டினியூ பண்ணுங்கள். Okay, fine. இப்போது நம்ம வந்து ரெண்டு வகையான எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போயிட்டோம். இப்போ மூணாவது எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போகலாம். ஸோ வழக்கம் போல் நான் அந்த வந்து பெல் சவுண்டை வந்து ப்ளே பண்ணுறேன். இந்த பெல் சவுண்டை வந்து ப்ளே பண்ணும்போது அந்த பெல் சவுண்டோடைய எண்டில் ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதியை எல்லாருமே லிசன் பண்ணுங்க. இப்போது இந்த பெல் சவுண்டை கேட்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்ல, நான் ஒரு குழந்தை, எனக்கு வெளியில் இருக்கக்கூடிய பொருட்களுடைய பேர் என்னன்னு தெரியாது, அது என்ன விஷயம்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது இருக்குது, அதை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வுல பார்த்தோம் பார்த்தீங்களா? அதே உணர்வுல இந்த பெல் சவுண்டை வந்து அப்படியே உணருங்க.
ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ்டு ஃபீல் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கேன் அப்படிங்கிற உணர்வு இருக்கும். அதே மாதிரி அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சென்சேஷனில் இருக்கும். இந்த இடத்துல இந்த நான் தன்மை வேண்டாமே, அந்த நான் தன்மையை தூக்கி போட்டுருங்க. ஓகே, நான் தன்மை அப்படிங்கிறது நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட பேர், நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்வு இல்லாமல், ஒரு உணர்வு இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கு, ஆனால் அது நான் கிடையாது அப்படிங்கிற உணர்வை கொண்டு வாங்க. இங்கே ஒரு உணர்வு பேசிக்கிட்டு இருக்கு, ஆனால் அது நான் கிடையாது. இங்கே ஒரு உணர்வு பேசிக்கிட்டு இருக்கு, ஆனால் அது நான் கிடையாது. இந்த வீடியோ ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் அது நீங்கள் கிடையாது. அந்த இடத்துல ஒரு விழிப்புணர்வு பார்த்துட்டு இருக்கு, ஆனால் அது நீங்கள் கிடையாது. இப்போது நீங்கள் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழுத்தம் குறைஞ்சதை உணர முடிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல அந்த அழுத்தம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. அதை ஃபீல் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ஆனால் அது நான் கிடையாது. இந்த ஃபீலை வந்து நீங்கள் அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே உணருங்க, ஃபீல் பண்ணுங்க. இல்லைன்னா நான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போதே நீங்கள் ஃபீல் கொண்டு வாங்க, நீங்கள் யோசிக்க வேண்டாம். இப்போ அந்த வெயிட்டேஜ் வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கா? ஒரு அழுத்தம் வந்து ஒரு பாரம் வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கா? ஓகே, ஃபஸ்ட்டு டோட்டல் மைண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டோட்டல் மைண்ட் இந்த நான் தன்மையில் இயங்குவது இல்லை. இந்த நான் தன்மையில் டோட்டல் மைண்ட் இயங்காது. அந்த இடத்துல எந்த ஒரு மிராக்களோ எந்த ஒரு அதிசயத்தையும் நம்மளால் பண்ண முடியாது. நான் அது பண்ணுறேன் அப்படிங்கிற மைண்ட் செட் அங்கே வந்துருச்சுனாலோ, எண்ணங்கள் அதிகமாக ஓடக்கூடிய மைண்ட் செட் அந்த இடத்துல இருந்தாலோ, அந்த இடத்துல டோட்டல் மைண்ட் அப்படிங்கிறது இயங்காது. அந்த இடத்துல நம்மளால் வந்து ஒரு சித்தியோ அல்லது ஏதோ ஒரு எக்ஸிக்யூஷனோ அது கரெக்டாக பண்ணணும்னோ நினச்சி நம்மளால் பண்ண முடியாது. முதல்ல நீங்கள் பிளான் போட்டிங்களா? அந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் பிளான் போட்டீங்க, ஓகே. அதை எக்ஸிக்யூஷன் பண்ணும்போது எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு அதை பற்றி எந்த ஒரு விஷயமும் தெரியாது. ஆனால் ஒரு அறிவு அந்த இடத்துல இருக்குது, அந்த அறிவு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, அந்த அறிவால் செயல்பட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் என்கிட்ட இருக்குது. அந்த உணர்வோட நம்ம எக்ஸிக்யூஷனை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி அந்த எக்ஸிக்யூஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது, அந்த எக்ஸிக்யூஷன் நடக்கும்போது நம்மைய மறந்துடணும். நான் அப்படிங்கிற அந்த தன்மையை மறந்துட்டு, நம்மளை மறந்துட்டு அந்த இடத்துல அந்த வேலையை நம்ம செய்யணும். ஓகே, அப்படி நம்ம எக்ஸிக்யூஷனில் இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு அப்சர்வேஷன் இருக்கும்.
அந்த இடத்துல ஒரு பார்வையாளர் தன்மை இருக்கும். அந்த இடத்துல ஒரு விழிப்புணர்வு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல அந்த விழிப்புணர்வு இருக்கும்போது, இங்கே ஒரு விழிப்புணர்வு இருக்குது, ஆனால் அது நான் கிடையாது அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வாங்க. அந்த எண்ணத்தை கொண்டு வரும்போதே நீங்கள் அந்த உணர்வில் அந்த வேலையை செய்யுங்க. இங்கே ஒரு விழிப்புணர்வு இருக்குது, ஆனால் அந்த விழிப்புணர்வு நான் கிடையாது. இங்கே ஒரு விழிப்புணர்வு இருக்குது, ஆனால் அந்த விழிப்புணர்வு நான் கிடையாது. இப்போ இந்த இடத்துல ஒரு எக்ஸிக்யூஷன் நடக்கும், சரிங்களா? இந்த எக்ஸிக்யூஷனை வந்து தயவு செய்து திங்க் பண்ணாதீங்க. அறிவை கொண்டு ரீசனிங் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. இது எதனால் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அறிவு அந்த இடத்துல வந்துருச்சுன்னா திரும்பவும் நம்ம நான் தன்மைக்குள்ள வந்துட்டோம்னு அர்த்தம். Just go with the flow. அந்த இடத்துல அந்த எக்ஸிக்யூஷனில் மட்டும்தான் நம்ம இருக்கணுமே ஒழிய நம்ம இந்த நான் தன்மையை கொண்டு வந்து விட கூடாது. ஓகே, இப்போது நீங்கள் ஏதோ ஒரு ஒர்க்கை செய்யுங்க, சரிங்களா? ரொம்ப சிம்பிளான ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது அதை நான் முயற்சி பண்ணுறேன், நான் அதை பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி போடுங்க. ஓகே, இங்கே ஒரு விழிப்புணர்வு இருக்குது, அந்த விழிப்புணர்வு எக்ஸிக்யூட் பண்ணுது. எனக்கு இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களுடைய பேர் என்னன்னு தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு அறிவு வந்து அதை புரிஞ்சுக்குது, அதை எக்ஸிக்யூட் பண்ணுது, அவ்வளோதான். அப்படி அந்த ஒர்க்கை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களால் வந்து இந்த டோட்டல் மைண்டோட கனெக்ட் ஆகி ஒர்க் பண்ண முடியும். சரி, இப்போது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம எல்லாருமே பண்ணியிருப்போம். இந்த பண்ணும்போது ஒரு இடத்துல நமக்கு அமைதி அப்படிங்கிறது ஒன்று கிடைச்சிருக்கும். ஒரு இடத்துல வந்து இந்த பிரெயின் ஃப்ரீக்குவென்சி வந்து நிதானமாக இருக்கும். இப்படி வந்து பல எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே நம்ம போகிறோம் பார்த்தீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போகிறதுக்கே இந்த டோட்டல் மைண்டு தான் சப்போர்ட் பண்ணுது. இந்த டோட்டல் மைண்டு தான் நம்மளை அந்த எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே வந்து உணர வைக்கிறதுக்கு இருக்குது. ஏன்னா அந்த ஒரு நொடி பொழுதுல அந்த ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் பாயிண்ட்ல நம்ம நம்மளையே மறந்துட்டு அந்த இடத்துல ஒரு வெறும் விழிப்புணர்வாக மட்டும் செயல்படும். அந்த விழிப்புணர்வே நம்ம நான்னு சொல்லக்கூடாது. அப்படி நான்னு சொல்லிட்டோம் அப்படின்னா திரும்ப அறிவு வந்துடும். அந்த விழிப்புணர்வு வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது. அந்த விழிப்புணர்வுடைய சக்தியை குறைச்சி தான் எக்ஸிக்யூஷன் அப்படிங்கிறது அந்த இடத்துல நடக்குது. நம்ம வந்து டோட்டலாக அந்த இடத்துல செயல்படுறது இல்லை. இப்போ டோட்டலாக செயல்படுறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மனம் அந்த இடத்துல இருக்காது. ஆனால் அந்த மனம் வந்து அந்த இடத்துல இயக்கமாக இருக்கும். இப்போ மனசுல நம்ம திங்க் பண்ணுவோம்ல, இப்படி இப்படிலாம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு, அது வந்து ஒரே இடத்துல இருக்கும், பேரலாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் மனசை வந்து பிரித்து எடுக்க முடியாது. அந்த வேலையும் உங்களுடைய மனமும் பேரலாக இயங்கும். அப்படி இயங்கும் போது இந்த யூனிவர்ஸோடைய எனர்ஜியும் ஒரே நேர்கோட்டில் இயங்கும். இப்படி மூணுமே ஒரே நேர்கோட்டில் இயங்கும் போது தான் அந்த இடத்துல அதிசயம் அப்படிங்கிறது ஒன்று நடக்குது. அந்த இடத்துல அடையாளத்தை நம்ம கொண்டு வர முடியாது. அப்படி அடையாளம் இல்லாமல் வேலை செய்ய நாம் பழகி கொள்ள வேண்டும். அந்த இடத்துல ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அந்த இடத்துல ஒரு அறிவு இருக்கு, அந்த அறிவால எக்ஸிக்யூட் பண்ண முடியும். சரிங்களா? அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம ப்ரிப்பேர்டாக இருந்து அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு உணர்வாக உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன்.
ஓகே, டோட்டல் மைண்டில் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா இப்படி தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். டோட்டல் மைண்டில் நான் தன்மை இருக்கவே கூடாது. அதே மாதிரி அடையாளப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கவே கூடாது. இப்படி அடையாளப்படுத்தக்கூடிய தன்மையும் இல்லாமல் நான் இந்த வீடியோவை பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற தன்மையில நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் வெளியில வராது. இங்க ஒரு விழிப்புணர்வு இருக்கு, அது பேசிக்கிட்டு இருக்கு, அதுக்கு அறிவு இருக்கு. நான் ஸ்கிரிப்டெல்லாம் எழுத மாட்டேங்க. நான் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டுலாம் பேச மாட்டேன். நான் ஜஸ்ட் வந்து உட்காருவேன். இங்க ஒரு அவேர்னஸ் இருக்கு, அந்த அவேர்னஸ் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. என்னுடைய உணர்வு என்ன அப்படின்னா, நான் இங்க இல்லை, ஒரு விழிப்புணர்வு இருக்கு, அந்த விழிப்புணர்வு தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். அப்படி பேசும்போது அந்த இடத்துல தெளிவு, கிளாரிட்டி, அதுக்கான விளக்கம் எல்லாமே வந்து கரெக்டா அமைஞ்சிருது. சரிங்களா? அப்ப அந்த வேலையை செய்யறது யாரு? Total mind. Okay, நம்மளுடைய ஒர்க்கை நம்ம டோட்டல் மைண்ட் மூலியமா பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கடவுளோட இணைஞ்சு இயங்க ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். கடவுளுங்கிற வேர்டு வேணாம், யூனிவர்ஸோட இணைஞ்சு இயங்க ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். இதுதான் சித்திகளை எக்ஸிக்யூட் பண்ணும்போதும் தேவைப்படுது. அப்போ அந்த சித்திகளை எக்ஸிக்யூட் பண்ணலாங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த நான் தன்மையை கொண்டு வந்துருவோம். இந்த நான் தன்மை பீட்டா ஃப்ரீக்குவென்சியில் இயங்கக்கூடிய தன்மை. அதனால தான் நம்ம வந்து 478 பண்ணிட்டு நம்ம இந்த டோட்டல் மைண்டுக்குள்ளே வந்தோம். சரி, இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அன்றாட லைஃப்பில் இயற்கையாக நடக்கிற மாதிரி கொண்டு வாங்க. ஒரு 3 நாள் கழிச்சு தான் இதை நீங்கள் பர்ஃபெக்டாக உணர முடியும். இப்போ நீங்கள் வந்து சும்மா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் உணர்ந்திருப்பீங்க. அந்த டோட்டல் மைண்டோடைய ப்ரெசன்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த இடத்துல ஃபீல் பண்ணிருப்பீங்க. இதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் எக்ஸிக்யூஷனுக்கு கொண்டு போய் பாருங்கள், எப்படி நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். சரி, இப்போ நம்ம வந்து எக்ஸிக்யூஷனுக்குள்ளே போயிடலாம். நீங்கள் எல்லாருமே வந்து எக்ஸிக்யூஷன் பார்ட்டில் போய் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். எக்ஸிக்யூட் பண்ணும்போது தயவு செஞ்சு அறிவை கொண்டு வராதிங்க, ரீசனிங்கை கொண்டு வராதிங்க, அது எப்படி நடக்குதுன்னு பார்க்காதீங்க. ஜஸ்ட்டு அந்த ஃப்ளோவில் அந்த எக்ஸிக்யூஷனில் இருங்க. அந்த எக்ஸிக்யூஷனில் இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன மைண்ட் செட்டில் இருக்கணும்? நான் ஒரு குழந்தை, எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறது தெரியாது, அதுக்கு பேர் என்னன்னு தெரியாது. அதே மாதிரி அதை என்னால் பார்க்க முடியுது, அந்த இடத்துல ஒரு விழிப்புணர்வு இருக்குது, அந்த விழிப்புணர்வு நான் இல்லை, இப்போ நான் அந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அது எப்படி பண்ணுறது, அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு தாட் ப்ராசஸும் இல்லாமல் பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது முடிச்சுட்டு வாங்க. முடிச்சுட்டு வந்தக்கப்புறமா இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை திங்க் பண்ணி பாருங்கள். முடிச்சுட்டு வந்தக்கப்புறமா யோசிங்க. என்ன யோசிக்கணும்? அந்த வேலையை வந்து எந்த அறிவு செஞ்சு முடிச்சது, எந்த அறிவால் அதை செய்ய முடிஞ்சது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஓகே, இப்போ உங்களால் முடியாத டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று இருந்திருக்கும் பார்த்தீங்களா? அந்த முடியாத டாஸ்க்கை முதல்ல சிம்பிளான டாஸ்க்லேருந்து ஆரம்பிங்க. ஆரம்பித்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். எப்படி வந்து டோட்டல் மைண்டோட கனெக்ட் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். விழிப்புணர்வு இருக்குது, ஆனால் அது நான் கிடையாது. நான் ஒரு குழந்தை, எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுடைய அடையாளமும் கிடையாது. இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். அந்த ப்ராசஸை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. தயவு செஞ்சு உங்களோட அறிவை கொண்டு வராதிங்க. இதை நான் எப்படி பண்ண போகிறேன், இதை நான் எப்படி என்ன பண்ண போகிறேன், இந்த இடத்துல நான் என்ன எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அறிவும் கொண்டு வராமல் எக்ஸிக்யூஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இந்த டோட்டல் மைண்டு தான் எல்லாத்தையும் இயக்கக்கூடிய சக்தியை கொண்டது. இந்த டோட்டல் மைண்டு தான் நம்ம சித்திகள் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.